Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி டேஸ்டியான செட்டிநாடு மட்டன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு அரை கிலோ மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு மட்டனை மேரினேட் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு, அப்புறம் தயிர். தயிர் சேர்த்து நல்லா ஊற வைக்கும்போது நமக்கு மட்டன் நல்லா சாஃப்டாக வெந்து வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ இதை அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இது நல்லா ஊறட்டும். நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போது ஒரு பேனில் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம், மூணு ஏலக்காய், கொஞ்சம் மிளகு, பட்டை, கல்பாசி, மூணு கிராம்பு, அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு அஞ்சு போல் முந்திரி பருப்பு. இது கூட ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி தண்ணி போல் குழம்பு வைக்கிறதுனால கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் கெட்டியாக வேணும்னா ஒரு பெரிய வெங்காயம் கூட சேர்த்திக்கோங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கினதுக்கப்புறமா நாலு டீஸ்பூன் வந்து துருவின தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஆறுனதுக்கப்புறமா இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். குக்கரில் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம், கருவேப்பிந்தலை, வரமிளகாய், ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், காஷ்மீரி சில்லி, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகு பொடியும் மிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு தக்காளியை நல்லா வதங்க விட்டுடலாம்.
இப்போது நம்ம வறுத்த மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மட்டனை ஆட் பண்ணிக்கலாம். மட்டன்லேயே தண்ணி விட்டு நல்லா வேகும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி கொஞ்ச நேரம் வேக விடுங்க. ஒரு பத்து நிமிஷம். இந்த மாதிரி தண்ணி பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு. இப்போது நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு குக்கர் போட்டு மூடி விசில் விட வேண்டியது தான். உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க குக்கரை மூடுறதுக்கு முன்னாடி. எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போது குக்கர் போட்டு மூடி ஒரு ஆறு விசில் விட்டு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சா போதும். இப்போது ஆறு விசில் வந்துருச்சு. நல்லா விசில் அடங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அருமையாக வெந்து வந்துருச்சு குழம்பு. நல்லா தண்ணி போல் வச்சுருக்கேன் நான் குழம்பு. உங்களுக்கு திக்காக வேணும்னா நான் மசாலா அரைக்கும் போது சொன்னேன் இல்லையா, ஒரு பெரிய வெங்காயம் கூட சேர்த்து அரைச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட குழம்பு திக்காக வரும் உங்களுக்கு. இப்போது நம்மளோட அட்டகாசமான குழம்பு ரெடி ஆயிடுச்சு, செட்டிநாடு மட்டன் குழம்பு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.